ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரே பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்ப்போம். இந்த மதுரையில் மாநாடு நடந்துச்சு இல்லையா, அதற்கு முன்னாடி சென்னையில் நடந்துச்சு இல்லையா, இதில் எல்லாம் எத்தனை விதமான எதிர்ப்புகள், எத்தனை விதமான தடைகள். லாஸ்ட்டாக இந்த மதுரையில் நடந்த மாநாட்டில் கூட சேர்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கேரளாவிலேருந்து வந்து கொண்டு போனாங்க இல்லையா. சரி, இதெல்லாம் எதுக்கு நடக்குது? நாம் சுதந்திர நாட்டில் இருக்கிறோம், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். மக்களாகிய நீங்கள், மக்களால் நான், மக்களுக்காகவே நான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் நாங்கள். ஓகே, அப்படி இருக்கோம் இல்லையா? அந்த வகையில் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு கடையில் போய் சேர் வாங்குறதுக்கோ கொடுக்குறதுக்கோ உரிமை இல்லையா? அதையே நீங்கள் தடுக்கிறீங்க. ஓகே, சரி, அதெல்லாம் போகட்டும். அதெல்லாம் நாங்கள் வந்து அந்த தடையெல்லாம் மீறி நாங்கள் சூப்பராக மாநாட்டை நடத்தி முடிச்சிட்டோம். சரி, அங்கே பேசுனதில் என்ன நாங்கள் தப்பாக பேசிட்டோம்? ஸ்டாலினே அங்கிள்னு சொல்லிட்டோம். ஏன் சொல்லக்கூடாது? இது என்ன புதுசா? நாங்கள் ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிட்ருக்கோம், சசிகலாவை சின்னம்மான்னு கூப்பிட்ருக்கோம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஐயா எடப்பாடி ஐயான்னு கூப்பிட்ருக்கோம், ஸ்டாலினை அப்பான்னு கூப்பிட்ருக்கோம். இப்படி நாம் புதுசாக யாரையும் போய் நாம் வந்து முறை வச்சு கூப்பிடல இல்லை. அங்கிள்னு சொன்னதில் என்ன தவறு இருக்குது? இதையெல்லாம் ஏன் இப்படி வந்து கட்டுக்கதையாக கட்டி ஒரு மனுஷனை வந்துட்டு விட்டாமல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது? அவர் வந்து மேலே ஒரு ஸ்டெப்பு ஏறினா கீழே பிடிச்சி இழுக்கிறதா நினச்சிக்கிட்டு நாம் பிடிச்சி இழுக்க முயற்சி பண்ணுறோம். அப்படிலாம் இழுத்து கீழே எல்லாம் போட முடியாது இல்லையா? எத்தனை கைகள் இழுத்து விட வந்தாலும் அதையெல்லாம் மீண்டு நாங்கள் எங்களுடைய உயரத்தை நோக்கி போய்கிட்டே இருப்போம். அப்படி தான் இப்போ நம்ம அண்ணன் Vijay அவர்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இந்த ஒரு கதை சொல்லுவாங்க, காய்க்கிற மரத்தில் தான் என்றைக்குமே கல்லேறு விழுகும், சும்மா நிற்கிற மரத்தில் யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த 2026 அரசியல் வந்து கண்டிப்பாக நம்ம அண்ணன் Vijay அவர்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு நினச்சி அதை எப்படியாவது இவரை வந்து இந்த அரசியலுக்குள்ள வர விடாமல் விரட்டலாம். இவர் ஏன் ஃபஸ்ட்டு அரசியலுக்கு வராரு? ஒரு பொண்ணு பேசி போட்டிருந்துச்சு, ஏன் நீங்கள் அரசியலுக்கு வாரீங்க? இப்போ என்ன ஆட்சி நடக்கலையா? நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன், எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் புதுசாக வர்றீங்க, நாங்கள் இதிலே பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் தான் இந்த வாரிசு அரசியலே வேண்டான்னு சொல்கிறோமே.
நேற்று ஒருத்தர் இருந்தார், இன்றைக்கி நான் இருக்கேன், நாளைக்கு என்னோடய வாரிசு இருக்கும், இப்படி போய்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ பக்கத்தில் இருந்து கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் என்ன, இந்த கட்சிக்காக பாடுபடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து யோசித்து பார்த்தாங்கன்னா இப்படிலாம் பேச மாட்டாங்க இல்லையா? எங்களுக்காக ஓடி வர்றவங்க ஓடிக்கிட்டே இருங்க, ஆனால் நாங்கள் தான் உச்சத்தில் இருப்போம், உங்களை ஒரு நாளும் அந்த இடத்துக்கு வரவே விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தானே இப்போ போய்க்கிருக்கு. அதை நம்பியும் மக்கள் வந்து பேசுகிறோம் இல்லையா? ஒன்று இந்த பக்கம், ஒன்று அந்த பக்கம், ஒன்று இந்த பக்கம், ஒன்று மாற்றி தான் நாம் வந்து ஒரு விஷயத்தை மாற்றி யோசித்து பார்ப்போமே. இந்த 2026 கண்டிப்பாக நமக்கு வந்து சாதகமாக இருக்கட்டும். எதை பார்த்தாலும் அதாவது சினிமா நடிகர்கள்லேருந்து அரசியல் தலைவர்கள்லேருந்து எல்லாருமே இன்றைக்கி இதை பற்றி தான், அவருக்கு ஏன் இங்கே அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, யாராவது ஒருத்தர் வந்து நல்லது பண்ணுறேன்னு வந்தால் கூட நாங்கள் விட மாட்டோம், அவர் ஏன் இங்கே வரணும், அவருக்கு என்ன இல்லை, வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கு இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து இந்த எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் மாத்திரம் ஐயா அம்மான்னு சொல்லிக்கிட்டு வருவாங்க இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் நிறைய கிராமங்கள் இருக்குது. நான் என்னுடைய வீடியோவில் வந்துட்டு முன்னாடிலாம் பேசியிருப்பேன், இளைஞர்கள் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களும் சரி அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் பொதுவாகவே நிறைய நல்ல விஷயங்களை செய்கிறாங்க. அப்போ நான் கூட என்னோடய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி இளைஞர்கள் அரசியலுக்கு வந்தால் முதலமைச்சர் ஆகுனா கண்டிப்பாக நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது, அவ்வளோ ஈஸியாலாம் இங்கே வர முடியாது தம்பி. ஏன்னா பணபலமோ ஆள் பலமோ உள்ள ஒரு ஆளையே இந்த உருட்டு உருட்டுறாங்கன்னா நாமெல்லாம் சாமானிய மனிதர்கள் இல்லையா, சாதாரண மனிதர்கள். நாமெல்லாம் அரசியலுக்கு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வர விட்டுருவாங்க. நாம் வேணா சொல்லிக்கிட்டு தெரியலாம், சுதந்திர நாடு, மக்களாட்சி, யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ நடக்கிறத பார்த்தா பயமாக இருக்குது. இவ்வளோ ஒரு பணபலமும் படைபலமும் இருக்கிற ஒரு மனிதரையே இந்த ஆட்டு ஆட்டுனா நாம் அத்தனை ஈஸியாக வர முடியுமா? வேண்டாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்களாம் பயந்து, வேண்டாம் சாமி, நீ நல்லபடியாக இருந்தாலே போதும், இந்த அரசியல்லாம் வேண்டாம், நீ வந்துரு அப்படி தான் சொல்லுவாங்க. வீட்டில் பயப்படுவாங்க இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம கண் கூட பார்க்குறோம் இல்லையா, எத்தனை பேர் என்னென்ன பேசுகிறாங்க. ஒருத்தன் வீடியோ போடுறான், மதுரை மாநாட்டில் என்னையை தான் தூக்கி போட்டாங்க, எனக்கு இந்த பக்கத்தெல்லாம் வலிக்குது, எங்கள் அம்மாவுக்கு நான் தான், எனக்கு எங்கள் அம்மா தான், அப்படி நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாக்கா எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவனே அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கான். அங்கே தூக்கி வீசினது என்ன இல்லை, நம்பாதீங்க மக்களே நம்பாதீங்க, எங்கள் அம்மா யாரோ சொல்லி கொடுத்து சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ இதில் நாம் எதை நம்புறது? இவன் தூக்கி என்னை தான் வீசினான்னு சொல்கிறத நம்புறதா, அது நான் இல்லைன்னு ஒரு வீடியோ போட்டான் இல்லையா அதை நம்புறதா? இப்போ இதிலேருந்து இங்கிட்டும் இங்கிட்டும் பெரட்டுறது புரியுதா? நம்ம எல்லாருக்குமே தெரியுது இல்லையா? இப்போ இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க? இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறது? யார் இப்படி ஆட்டி வைக்கிறாங்க? கேள்விக்குறியாகுது இல்லை? சொல்லுவாங்க, ஒரு தப்பு செஞ்சால் அந்த தப்புன்னு தெரியாத மாதிரி செய்யணும். அதான் செய்ய தெரியல இல்லை, நீ எப்படி பண்ணாலும் மாட்டிக்கிறல்ல, அப்புறம் ஏன் செய்கிற? பேரை கெட்ட பேர் ஆகிக்கிறீங்க இல்லையா? இது யார் செஞ்சாங்க, இது யாரோட தூண்டுதல்னால செஞ்சுக்கிருக்காங்க அப்படின்லாம் யோசிக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? இப்போ இதெல்லாம் ஏன் செய்கிறாங்கன்னா, நம்ம தலைவரை வந்து Vijay அவர்களோட பேரை கெடுக்கணும், எப்படியாவது அவர் வந்து இந்த அரசியலுக்கு வர விடாமல் ஓட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் யதார்த்தமாகவே இந்த பம்சரால் தூக்கி போடப்பட்டவன் அந்த பையன் நல்லா இருக்கான். அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, என் பையனை தான் அவங்க தூக்கி போட்டாங்க, அவன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி. இங்கே இன்னொன்று, இதெல்லாம் தூக்கி போட்டாங்க போடலை அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஃபஸ்ட்டே என்ன சொல்லியிருந்தாங்க, ஒரு இடத்துக்கு இந்த இடத்துக்கு யாரும் வராதைங்க, மக்கள் எல்லாருமே Vijay போய் கிட்ட நின்று பார்க்கணும் அப்படின்னா இது ஆகிற காரியமா? இந்த மாதிரி முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து யாருக்காவது அடிபடும் காயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி யாரும் வராதைங்க. அவர் அழகாக நடந்து போகிறாரு இல்லைன்னு பார்த்தா எல்லாருக்குமே தெரியுது. அதுக்கு மேலேயும் முண்டி அடிச்சுக்கிட்டு போனது அந்த பையன் மேலே தவறு. அந்த பையன் யதார்த்தமாக பார்க்க தான் வந்தானா, இல்லை மாலை போடுறதுக்கு வந்தானா, ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வந்தானா, இல்லை கையில் குண்டுதுக வச்சுருந்தானா, இல்லை கத்தி வச்சு எப்படி நம்ப முடியும்? நம்ம லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்கும் போது இந்த மாதிரி வந்ததுன்னு ஃபஸ்ட்டு நம்ம மேலே தப்பு இல்லையா? இது எல்லாமே யோசிக்க மாட்டேன். ஏன் தூக்கி போட்ட நீ கீழே, அதைத்தான் நம்ம யோசிப்போம். நாம் பண்ணின தவறு என்னன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அடுத்தவங்க சொன்னாலும் தான் நம்ம கேட்டுக்க மாட்டோம் இல்லையா? ஃபஸ்ட்டு அந்த மாதிரி தவறு. இங்கே வந்து எல்லாருமே பாதுகாப்பாக தான் இருந்தாங்க. மாநாட்டில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே அத்தனை வசதிகளும் அங்கே செஞ்சுருந்தாங்க இல்லையா? ஒரு மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா சும்மாலாம் நடத்தலை, எத்தனை மாதமாக எவ்வளோ வேலைகள், மக்கள் வர்றவங்க சேஃபாக வந்துட்டு போகணுன்றதுக்காக பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள குறை சொல்கிறதுல எந்த விதத்துலேயும் நியாயம் கிடையாது.
ரெண்டாவது, இது வந்து குற்றப்படுத்தி இவரை வந்து இவரோட பேரை கெடுக்கணும்னு பண்ணுறவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் எல்லாருக்குமே தெரியுது, இது கண் கூட தெரியுது, இது தவறு, இந்த மாதிரி பேசுகிறவங்க. ஆனால் வந்து நிறைய பேரும் சொல்கிறாங்க, இது மாதிரி பேசுகிறது தப்பு. அவர் அழகாக தான் மாநாட்டுக்கு வந்தார், பேசினார், அங்கல்னு கூப்பிட்றதுல எல்லாம் எந்த தப்பும் கிடையாதுன்னு நல்ல மனிதர்கள் அதையும் சொல்கிறாங்க. சில பேர் வந்து இவருடைய வளர்ச்சியை பொறுத்துக்க முடியாமல் இப்படியெல்லாம் அவதூறு பரப்புகிறாங்க. அவங்க பரப்புகிறவங்க பரப்பிக்கிட்டே இருக்கட்டும். ரெண்டாவது, இந்த உளி அடி வாங்குகிற கல் தானே சிலையாக மாறி கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போகுது. அந்த மாதிரி இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி போராடி ஜெயிச்சு 2026 கண்டிப்பாக விஜய் அவர்கள் சிஎம்மாக வருவாங்க. நாம் எல்லாரும் பார்ப்போம். இத்தனை வலிகள், வேதனைகள், அசிங்கம், அவமானம் எல்லாமே தேவைதான். ஒரு மனுஷன் ஜெயிச்சு வரணும் அப்படின்னா இது எல்லாமே அவனுக்கு ஒரு உரம் மாதிரி. இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி வர்றதுக்கு பேர் தான் வெற்றி. அந்த மாதிரி இந்த தடைகளையெல்லாம் உடைச்சு கண்டிப்பாக நம்ம தலைவர் விஜய் அவர்கள் வெற்றி அடைவார்கள். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.